அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நம்ம என்ன காட்ட போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்தி வச்சு உங்களை பின்னாடி இருந்து யாராவது மிரட்டினாங்கன்னா அதுலேருந்து எப்படி தப்பிச்சு அவங்கள நம்ம அடித்து வீழ்த்துறது அப்படின்னு தான் காட்ட போகிறோம். பாருங்க எப்படி செய்கிறோம் அப்படின்ட்டு. கவனிங்க. இப்போ இந்த பிடி எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து யாராவது இந்த மாதிரி கையை ஒரு கையை பிடிச்சிட்டு இந்த மாதிரி கழுத்தில் கத்தி வச்சு உங்களை யாராவது மிரட்டுறாங்க. ஒரு கையை பிடிச்சிட்டாங்க, ஒரு கை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நல்லா டைட்டாக பிடிச்சிருக்காங்க. டைட்டாக பிடிச்சிட்டாங்க, இந்த கை டைட்டாக பிடிச்சி, இந்த கை டைட்டாக பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளை கழுத்தில் கத்தி வச்சு மிரட்டுறாங்க. இப்போ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்முடைய இடது கையை அவங்களால அசைக்க முடியாது, டைட்டாக பிடிச்சிருக்காங்க. வலது கையை என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி இப்படி கொண்டு வந்து இப்படி வைக்கணும். கையை இப்படி வச்சுட்டு நம்முடைய தலையை பின்னாடி தள்ளு, பின்னாடி தள்ளுனீங்கன்னா நம்ம கத்தி வெளியே வந்துடும், நம்ம தப்பிச்சிடலாம். சரியா? அதுக்கப்புறமாக என்ன பண்ணணும், இந்த கையை அப்படி மேல தூக்கி கொண்டு வந்து இவங்களை இங்க பாருங்க, அவங்களே ஏற்றிடலாம். நம்ம கொண்டாது அவங்களே ஏற்றி அப்படி கீழே மட்டும் விட்டுருவாங்க. விழுந்த உடனே அவங்களுக்கு ஒரு குத்தம் முடிஞ்சு. இப்போ இது பார்த்தீங்கன்னா நம்ம வேகமாக செயல்படணும். நீங்கள் தினந்தோறும் பயிற்சி எடுக்க எடுக்க உங்களுக்கு வேகம் வந்துடும். வேகமாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தப்பிச்சிடலாம். சரியா? நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.